வணக்கம் மக்களே, தினமும் நான்கு பிஸ்தா பருப்பு சாப்பிடுங்க. உடம்புல இந்த மாற்றங்கள் எல்லாம் ஆரோக்கியமா இருக்கும். ஸோ உடல் ஆரோக்கியம் அப்படின்ற வரும்போது வந்து விலை உயர்ந்தவென்றாலும் அவசியமா நம்ம சேர்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில உலர் பருப்புகள் மற்றும் உலர் பழங்கள் எல்லாமே ஆரோக்கியமானவை. ஸோ பாதாம், முந்திரி, வால்நட், பிஸ்தா அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். நீ என்ன பிஸ்தாவா அப்படின்னு நம்ம விளையாட்டுக்கு கேட்கோம்ல, அந்த மாதிரி தான் இந்த ஒரு பிஸ்தா வந்து விலை உயர்ந்த ஒரு அற்புதமான ஒரு ஆரோக்கியம் தரக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது எவ்வளோ நன்மைகளை கொண்டு இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். இப்போ நம்ம பதிவுக்குள்ள போயிடலாம். ஸோ உலர் பருப்புகள் மற்றும் உலர் பழங்கள் உடலுக்கு தேவையான புரதம், வைட்டமின், ஃபைபர் உள்ளிட்ட சத்துக்கள் அதிகம் உண்டு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ வந்து தினமும் ஒரு வகை சாப்பிடுவதன் மூலம் வந்து பல நோய்கள் வந்து வராமல் கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ தனியாகவோ பச்சையாகவோ வறுக்கப்பட்டதோ அலங்கரிப்பு பொருளாகவோ உலர் பழங்களோடோ இந்த மாதிரி நிறையவே நம்ம வந்து பிஸ்தாவை பார்த்துருப்போம். இப்போ பிஸ்தா வந்து நீண்ட காலமாகவே உடலுக்கு ஒரு அவசியமான ஊட்டச்சத்து கொண்டிருக்கக்கூடிய முக்கிய பொருளாக வந்து பார்க்கப்படுது. இதில் வந்து vitamin E, vitamin B complex, வைட்டமின்கள் போன்றவற்றின் சிறந்த ஆதாரமாக வந்து பார்க்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து தாமிரம், மெக்னீசியம், பொட்டாசியம், கால்சியம், இரும்பு சத்து, மெக்னீசியம், துத்தநாகம் போன்ற தாதுக்கள் வந்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே நட்ஸ் வகைகளை காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றுல தான் நம்ம வந்து சாப்பிடுவோம். ஸோ பாலோ இல்லைனா தண்ணீரில் ஊற வைத்தோ சாப்பிட்றது இன்னும் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைனா வந்து நம்ம பிரேக் டைம்ஸில் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிடுவோம். தினமும் மூன்று அல்லது நான்கு பிஸ்தா பருப்புகள் எடுத்துக்கொள்ளலாம். உடல் எடை அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு வந்து நினைக்கிறவங்க தினமும் தவறாம சாப்பிட்டு வந்தா உடல் எடை வந்து அதிகரிக்க வாய்ப்புண்டு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பிஸ்தா உடலுக்கு தரக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் அப்படின்றதுல வந்து முதல் விஷயம், மூளைக்கு வேலை கொடுத்தா எப்போதும் சுறுசுறுப்புக்கு பஞ்சம் இருக்காது. ஸோ பிஸ்தா கொட்டைகள்ல இருக்கக்கூடிய வைட்டமின் இ மூளைக்கு வந்து இத்தகைய குணங்களை தருது. மூளைக்கு ரத்த ஓட்டம் சீராக கிடைப்பதனால மூளை வந்து பாதிக்கப்படாம தடுக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பிஸ்தாக்கள்ல பச்சை மற்றும் ஊதா நிற கொட்டைகள் மூளையோடைய அறிவாற்றலை மேம்படுத்தும், சிந்தித்தல் மற்றும் புரிதலுக்கான திறனும் வந்து இதுல அதிகமாக காணப்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ உலர் பருப்புகள்ல பிஸ்தா கொட்டைகள் வந்து மூளை அதிர்வுகளை தூண்டி விடக்கூடிய குணங்களை வந்து கொண்டிருப்பதா ஆய்வு வந்து காண்பிக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நீரிழிவு நோய்க்கு உட்பட்டவர்கள் அதை கட்டுக்குள் வைக்க தவறிவிடும் போது பார்வை இழப்பு, சிறுநீரக கோளாறு பிரச்சனைகள் உள்ள வந்து நிறைய பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஸோ அதெல்லாம் நம்ம தவிர்க்கலாம். ஸோ நீரிழிவுனால் உண்டாகக்கூடிய இதர பாதிப்புகளும் வராம தடுக்க உதவக்கூடிய உணவுகள் உண்டு. அதுல முக்கியமானது பிஸ்தா பருப்பு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஆய்வு ஒன்றுல நீர்ல பாதிக்கப்பட்டவர்கள் தொடர்ந்து பிஸ்தா பருப்புகளை வந்து எடுத்துக்கொண்டு வந்ததும் அவர்களுடைய ரத்தத்துல சர்க்கரையின் அளவு வந்து குறைய பிஸ்தா வந்து பயனளிப்பதா வந்து கண்டறியப்பட்டிருக்கு. ஸோ உயர் ரத்த அழுத்த சர்க்கரை அளவை கொண்டவர்கள் பிஸ்தாக்களை உட்கொள்ளும் போது அவை இன்சுலின் சுரப்பை வந்து அதிகரிப்பதாகவும் உணவுக்கு முந்தைய இரத்த சர்க்கரை அளவை வந்து குறைப்பதாகவும் வந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ பிஸ்தா வந்து குறைந்த கிளைசமிக் குறியீட்டை கொண்டிருப்பதனால இவை இரத்த சர்க்கரை அளவில் மாற்றத்தை வந்து ஏற்படுத்துவதில்லை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஆய்வு ஒன்றில் டைப் டூ நீரிழிவு நோயாளிகள் பன்னிரெண்டு வாரம் ஒரு நாளைக்கும் இரண்டு முறை வந்து பிஸ்தா பருப்பை எடுத்துக்கொண்ட போது இரத்த சர்க்கரை அளவு ஒன்பது சதவீதம் வரை குறைக்கப்பட்டது வந்து தெரிய வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பிஸ்தாவில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள், கரோட்டினாய்டுகள் மற்றும் பினோலிக் கலவைகள் இரத்த சர்க்கரை அளவை வந்து கட்டுக்குள் வைக்கக்கூடியது. அது மட்டும் கிடையாது மக்களே, இரத்த அழுத்தம், கொழுப்பு போன்றவற்றை கட்டுப்படுத்துவதன் மூலம் பெருமளவு இதய நோய் உண்டாகக்கூடிய அபாயத்தை குறைக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மற்ற பருப்புகளை காட்டிலும் பிஸ்தாவில் குறைந்த அளவு கொழுப்புகளே உண்டு. உதாரணமா இருபத்தி எட்டு கிராம் பிஸ்தால பதிமூன்று கிராம் மட்டுமே கொழுப்பு இருக்கு. இதிலும் பதினோரு கிராம் ஆரோக்கியமான ஒற்றை செறிவுறா கொழுப்புகளாகவும் இரண்டு கிராம் மட்டுமே செறிவுற்ற கொழுப்புகளையும் வந்து இது கொண்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பிஸ்தாக்கள் ரத்தத்துல இருக்கக்கூடிய கொழுப்பை குறைத்து ரத்த அழுத்தத்தை மேம்படுத்துது. இதனால இதய நோய் அபாயம் வந்து தவிர்க்கப்படுறீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பிஸ்தா பருப்பை எடுத்துக்கொண்டவர்கள் குறித்து நிறைய ஆய்வுகள் வந்து என்ன சொல்றாங்க, உடல்ல கெட்ட கொழுப்புகளான எல்டிஎல் அளவு குறைவாகவும் ஹெச்டிஎல் அளவு வந்து அதிகரிப்பதாகவும் வந்து கண்டறியப்பட்டிருக்காங்க. ஸோ உலர் பழங்களா இருக்கட்டும் எல்லாமே நம்மளுடைய உடலுக்கு நல்லது தான். தொடர்ந்து சாப்பிட பாருங்க, ஆரோக்கியமா இருங்க. இது மட்டும் கிடையாது, இது போன்ற நிறைய அற்புதமான விஷயங்களை தொடர்ந்து கேட்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.